வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க, இன்றைய வகுப்பு பாடம் ரெண்டு, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்ற தலைப்பில் ஒரு கதை பார்க்கலாம் பசங்களா. பார்க்கலாமா? தமிழ் புத்தகத்தில் பக்கம் ஐந்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், முதல் படத்தை பாருங்கள். ஒரு காடு. காட்டில் மரங்களும் விலங்குகளும் எப்பொழுதும் அதிகமாகவே இருக்கும் இல்லைங்களா? அப்போ அந்த மரங்களுக்கும் விலங்குகளுக்கும் ஒரு சண்டை வந்துச்சாங்க. என்ன சண்டை தெரியுங்களா? நாங்கள் தான் எல்லாருக்கும் அதிகமாக பயன்படுகிறோம், அதனால் உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவர்கள். மரம் சொல்லுதுங்க. மரங்கள்லாம் சேர்ந்துட்டு என்ன பண்ணுறாங்க, விலங்குகள்கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் தான் மக்களுக்கு அதிகமாக பயன்படுறோம், அதனால் உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவங்கன்னு விலங்குகள்கிட்ட சண்டை போடுதுங்க. உடனே விலங்குகள், எங்களால் தான் நீங்கள் பாதுகாப்பாக வளர்கிறீர்கள், ஆகவே நாங்கள் தான் உயர்ந்தவர்கள் அப்படின்னு விலங்குகள் எல்லாரும் மர மரங்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஏன்னா காட்டில் யாராவது மரம் வெட்ட வந்தாங்க அப்படின்னா சிங்கம், புலி, கரடி, யானை எல்லாத்தையும் பார்த்து ஓடிடுவாங்க பார்த்தீங்களா, பயந்துக்கிட்டு. அதனால விலங்குகள் எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு பாதுகாப்பு, அதனால உங்களை விட நாங்கள் தான் உயர்ந்தவங்க அப்படின்னு மரங்களும் விலங்குகளும் மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்கங்க. இறுதியாக ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன முடிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் உயர்ந்தவர் என ஒரு போட்டி வைத்து பார்த்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டு முடிவு பண்ணதுக்கப்புறம், ஓ நாங்கள் தயார், என்ன போட்டி சொல்லுங்க அப்படின்னு விலங்குகள் எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க. மரங்கள் என்ன சொல்லுது, ஏன் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு ஒரு போட்டி வச்சிடலாம், அந்த போட்டியில் நீங்களா நாங்களா யாருன்னு பார்த்துடலாம் உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொன்னோன்னே மரங்களும் அதை ஏற்றுக்கிறாங்க, விலங்குகளும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்திற்கு நீங்கள் எல்லாரும் இந்த காட்டை விட்டு வெளியே சென்று வசிக்க வேண்டும். மரங்கள் எல்லாம் சேர்ந்து விலங்குகள்கிட்ட சொல்கிறது. கரெக்டாக ஒரு மாதம் முப்பது நாள் நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணணும், காட்டை விட்டு வெளியில் போய் வேறு இடத்துல இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. சொன்னோன்னே சரி இப்போட்டிக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விலங்குகள் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த போட்டியை ஏற்றுக்கிட்டு எல்லாரும் காட்டை விட்டு வெளியே போகிறாங்கங்க. விலங்குகள் எல்லாரும் அந்த காட்டை விட்டுட்டு கிளம்பி ஒரு மாதத்துக்கு வெளியில் போய் தங்க போகிறாங்க. சரிங்களா? எல்லா விலங்குகளும் பாலைவனம் நோக்கி சென்றன. பாலைவனம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அங்கே எப்படி இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ம் வெறும் மணல் மட்டும்தான் இருக்கும், ஒரு சின்ன செடி கொடி கூட இருக்காது, தண்ணி கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு இடத்துல யாராலையுமே உயிர் வாழ முடியாது. அந்த இடத்துல தான் இந்த விலங்குகள் எல்லாம் இப்போ முப்பது நாளைக்கு போயிருக்கிறாங்கங்க ஒரு பாலைவனத்துக்கு. அங்கே பாருங்களேன், பாலைவனத்தில் மரங்கள் இல்லாமல் குளிர்ச்சியே இல்லை, ஒரே வெப்பமாக இருக்கிறதே மான் சொல்லுதுங்க. பாலைவனத்தில் ஒரு சின்ன செடி கூட முளைக்காது, அங்கே எப்படி மரம் வரும்? மரம் இல்லாதனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்காம், மானால் தாங்கவே முடியலையாம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, முயல் குட்டி சொல்லுது, எனக்கும் எந்த கிழங்கும் காயும் கிடைக்கல. முயலுக்கு பாருங்க, சாப்பிட எந்த காயும் கிடைக்கலையாம், கிழங்கு வகையும் கிடைக்கல. அதனுடைய வருத்தத்தை மான் வந்து ரொம்ப வெப்பமாக இருக்குது, குளிர்ச்சியே இல்லையேன்னு வருத்தப்படுது. முயல் வந்து தனக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கு. பாலைவனத்தில் எதுவுமே கிடைக்காது. அடுத்தது பாருங்களேன், திடீரென ஒரு நாள் பாலைவனத்தில் வேட்டைக்காரர்கள் வந்து விலங்குகளை வேட்டையாடுகிறார்கள். விலங்குகளை வேட்டையாடுறாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? விலங்குகளெல்லாம் அடித்து கொன்று தூக்கிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? அந்த மாதிரி வேட்டையாளர்கள் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து விலங்குகளையெல்லாம் அடித்து என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டு போயிட்டாங்க. ஐயோ, நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு சொல்லி தெரியாமல் விலங்குகளெல்லாம் கத்தி கதறுதுங்க. ஏன்னா காடாக இருந்துச்சுன்னா அங்கங்கே மரங்கள் இருக்கும், முட்புதர்கள் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும், எங்கேயாவது போய் ஒரு பாறை பின்னாடி கூட ஒளிஞ்சிக்கலாம், தெரியவே தெரியாது. ஆனால் இது ஃபுல்லாக பாலைவனமாக இருக்கா? பாலைவனத்தில் செடி கொடி கிடையாது, மரங்கள் கிடையாது, யார் எங்கே நிற்கிறான்னு நல்லா க்ளீனாக தெரியும். அப்படிங்கிறப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஈஸியாக அந்த விலங்குகளை வேட்டையாடி கொண்டுட்டு போயிடுவாங்க. ஐயோ, நாங்கள் எப்படி தப்பிப்பது அப்படின்னு பாவம் விலங்குகள்லாம் ரொம்ப வருத்தப்படுதுங்க. வேட்டைக்காரர்கள் வேட்டையாடிய விலங்குகளை என்ன பண்ணுவாங்க, விலங்குகளை வேட்டையாடினதை கொன்னதெல்லாம் தூக்கிட்டு போயிடுவாங்க. தூக்கிட்டு போயிட்டாங்களா? அடுத்தது பாருங்களேன், மீதி விலங்குகள் ஒன்று கூடின. வேட்டைக்காரர்கள் வந்து கொன்று எடுத்துகிட்டு போனதை தவிர மீதி இருக்கிற விலங்குகள்லாம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நாம் பாதுகாப்பாக காட்டை விட்டு வந்தது தவறு, மீண்டும் நம்ம எல்லாம் என்ன பண்ணிடலாம், காட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி மிச்சம் இருக்கிற விலங்குகள்லாம் முடிவு பண்ணுறாங்க. என்ன முடிவு பண்ணுறாங்க? நம்ம காட்டில் இருக்கிறதான் பாதுகாப்பு, நம்ம வந்தது தப்பு, வாங்க நம்ம எல்லாரும் திரும்பி காட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற மிச்ச மீதி விலங்குகள்லாம் முடிவு எடுக்கிறாங்கங்க.
அதே சமயம் காட்டில் விலங்குகள் இல்லாத நேரத்தில் என்ன தெரியுமா நடந்திருக்கு? விலங்குகள் இல்லாத நேரத்தில் காட்டுக்குள் புகுந்த மனிதர்கள் மரங்களை வெட்டினர். காட்டில் விலங்குகளே இல்லைன்னா மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? எதுக்குமே பயப்பட மாட்டாங்க, யாருக்குமே பயப்பட மாட்டாங்க இல்லையா? அவங்க பாட்டு வந்து மரத்தை வெட்டி வெட்டி தூக்கிட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. சரிங்களா? வெட்டப்பட்ட மரங்களை பார்த்து திரும்பி வந்த விலங்குகள் அதிர்ச்சி அடைந்தன. விலங்குகள் எல்லாம் பாலைவனத்துலேருந்து திரும்பி வந்துட்டாங்க காட்டுக்கு. வந்து பார்த்தா கொஞ்சம் மரங்கள் தான் இருக்குது, மீதி மரங்களை காணும். என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அதுக்கு மரங்கள் சொல்லுது பாருங்க, நீங்கள் இல்லாத நேரத்தில் சில மரங்களை மனிதர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டனர். காட்டில் விலங்குகள் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வந்த மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க? காட்டில் இருந்த மரங்களெல்லாம் வெட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு விலங்குகள்கிட்ட சொல்லுது. மரங்களே, உங்களுக்குமா? எங்களுக்கு தான் பாதி பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்க, எங்களை அடித்து தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாங்கள் தப்பிச்சோம் பழச்சோன்னு இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது உங்களையும் மனிதர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, வெட்டி கொ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. இங்கே பாருங்க, இப்போ மான்களும் கேட்குது பாருங்க, எங்கே சில நண்பர்களை காணோம் அப்படின்னு மரங்கள் மான்கள்கிட்ட கேட்குது, விலங்குகள்கிட்ட எல்லாம். அதுக்கு விலங்குகள்லாம் பதில் சொல்கிறாங்க, பாலைவனத்தில் இருந்தபோது எங்கள் எங்களுக்குள் சிலரை வேட்டையாடி சென்று விட்டனர். நாங்கள் பாலைவனத்தில் இருந்தோம் இல்லையா, அப்போ எங்களை கொஞ்சம் பேர் என்ன பண்ணிட்டாங்க, வேட்டையாடி எடுத்துகிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு விலங்குகள் எல்லாம் மரங்கள்கிட்ட சொல்லுது. அப்போதாங்க புரியுது மரங்களுக்கும் விலங்குகளுக்கும், எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாமே காட்டில் தான் கிடைக்குது விலங்குகள்லாம் சொல்லுது. ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கு பாதுகாப்பு மரங்கள் சொல்லுது. விலங்குகள் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு உணவு, தண்ணீர், பாதுகாப்பு எல்லாமே இந்த காட்டில் தான் கிடைக்குதுன்னு விலங்குகள் சொல்கிறாங்க. உடனே மரங்கள் என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நண்பர்களே, நீங்கள் இருந்தால்தான் எங்களுக்கும் பாதுகாப்பு அப்படின்னு ரெண்டு பேரும் ஒருத்தங்கள் ஒருத்தங்க வேணும், நீங்கள் இருந்தால் தான் எனக்கு பாதுகாப்பு, நான் இருந்தால் தான் உங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்கங்க. இங்கு யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமமானவர்களே. எல்லோரும் நம்ம என்ன பண்ணலாம், ஒற்றுமையாக வாழலாம். இங்கே யாருமே பெரியவங்க சின்னவங்கன்னு கிடையாது, எல்லாரும் ஒரே மாதிரி தான். நம்ம எல்லாரும் என்ன பண்ணலாம், ஒற்றுமையாக வாழலாம் அப்படின்னு சொல்லி விலங்குகளும் மனிதர்களும் முடிவெடுக்கிறாங்கங்க. அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக காட்டில் வாழ்கிறாங்க. இதுதான் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு கதை. இந்த கதையினுடைய நீதி என்னன்னு நமக்கு தெரிஞ்சிச்சா இப்போ?
ம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? சண்டை போடக்கூடாது. நம்ம நண்பர்களோட எப்பொழுதும் எப்படி இருக்கணும்? ஒற்றுமையாக இருக்கணும். ஒற்றுமையாக இருந்தால் நம்ம எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அதை நம்ம என்ன பண்ணிடலாம்? சமாளித்து வந்துடலாம். நம்ம தனிமையாக மட்டும் இருக்கக்கூடாது. நமக்கு நண்பர்களுடைய உதவி தேவை. ஸோ இந்த கதையினுடைய கருத்து என்ன? ஒற்றுமையே வலிமை. நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? புரிஞ்சுதா? சரி, நல்லா ஒரு தடவை படித்து பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க, சரியான விடையை தெரிவு செய்வோமா கொடுத்துருக்குறாங்க பாருங்க. ஒத்துக்கொள்கிறோம் பொருள் என்ன கேட்டிருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஏற்றுக்கொள்கிறோம். ஆ, அதை டிக் பண்ணிக்கோங்க. இரண்டாவது வேட்டை கூட்டல் ஆட, இச்சொல்லை சேர்த்து எழுதுறப்ப வேட்டையாட, அதுக்கும் ஆ நெடிலா தான். முதலுக்கும் நெடிலா, இரண்டாவதுக்கும் நெடிலா. அடுத்தது மூன்றாவது பாருங்க, மரங்களிடையே, இதை பிரித்து எழுத சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மரங்கள் கூட்டல் இடையே, இதுக்கும் ஆ. அடுத்தது அங்கும் இங்கும், இச்சொல்லை பிரித்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ அங்கும் கூட்டல் இங்கும், நாலுக்குமே பாருங்க ஆ நெடில் எழுத்து ஆ தாங்க நீங்கள் டிக் பண்ணிக்கணும் பசங்களா. ஐந்தாவது பாருங்க, மரங்களுடன் இருந்தால் தப்பித்திருக்கலாம் என்று கூறியது யாரு? யார் கூறுனா? மான். மான் தானே சொன்னுச்சு. மரங்களோட நம்ம இருந்திருந்தோம்னா என்ன பண்ணியிருந்திருக்கலாம்? தப்பிச்சிருக்கலாம் அப்படின்னு மான் சொன்னாங்களா? ம் சரி, அடுத்தது பாருங்க, வினாக்களுக்கு விடையளி கொடுத்துருக்குறாங்களா? ஒன்றாவது விடை பாருங்க, வினா பாருங்க. மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? மரங்கள் விலங்குடன் சண்டையிட்டன. அடுத்தது இரண்டாவது, காட்டை விட்டு எவை வெளியேறின? காட்டை விட்டு விலங்குகள் வெளியேறின. மூன்றாவது பாருங்க, விலங்குகளுக்கும் மரங்கு மரங்களுக்கும் போட்டி வர காரணம் யாது? யார் உயர்ந்தவர்கள் என்பதே விலங்குகளுக்கும் மரங்களுக்கும் போட்டி வர காரணம். அடுத்தது நான்காவது பாருங்க, கதையின் மூலம் நீ அறிந்து கொண்டதை எழுதுகன்னு கொடுத்துருக்குறாங்க. ஒற்றுமையே வலிமை என்று கதையின் மூலம் நான் அறிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி முடிச்சிருங்க. அடுத்தது உள்ள ஆக்டிவிட்டி எல்லாமே நீங்கள் பண்ணிடுங்க வகுப்பில், சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி, வணக்கம் குட்டீஸ்.